ஹாய் எல்லாருக்குமே. இன்னைக்கு என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா அருண் கார்த்திக்கு நாங்கள் முடி இறக்க போகிறோம். ஃபஸ்ட்டு மொட்டை போட போகிறோம். என்ன அருணே, ஃபஸ்ட்டு மொட்டை போட போகிறோமா? ஃபஸ்ட்டு மொட்டை போட போகிறோம் குலசாமி கோயிலில். ஏற்கனவே வந்து பிறந்தோடனே பிறந்த முடி எடுத்தாச்சு, அது வேற. இப்போ வந்து முறைப்படி மொட்டை போடணும் இல்லையா, அதுதான். சரி வாங்க, அவன் எப்படிலாம் எங்களுக்கே வந்து பயமாக இருக்குது. என்னென்னா தலையை தொடவே விட மாட்டான். ஸோ கையிலலாம் சாக்லேட்லாம் வச்சுருக்குறோம். பார்ப்போம் என்ன கூத்து பண்ணுறான்னு தெரியல, பார்ப்போம்.
ஒன்றும் இல்லைப்பா, ஒன்றும் இல்லைப்பா, ஒன்றும் இல்லைப்பா, ஒன்றும் இல்லை சொல்ல, ஒன்றும் இல்லை.
அப்பதான் இங்கே பால் குடிக்கிற இங்கே வருவே என்னைய பாருப்பா. அந்த
அவ்வளோதான், அவ்வளோதான் ஜி, அவ்வளோதான் ஜி, அவ்வளோதான் ஜி.
அந்த
சரி சரி சரி.
கார்த்திக்கு முடியை இறக்கிட்டோம். பயங்கரமான கத்து. இப்போ இது இங்கே எங்களுடைய கோயில் என்னன்னா இதுதான் வந்து கட்டிட்டு இருக்காங்க. இங்கே வந்து கும்பாபிஷேகம் வந்து இனி ஏப்ரல் மே மந்த் போல நடக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. எதுக்கு இந்த காசுலாம்? அடேங்கப்பா. ஏய் வேண்டாம் பார்த்தா இந்தாங்க பத்தான் குடுறான்.
ம்.
அருணு அருணு
உனக்கு தானேப்பா.
அருணு. ஃபைனலி அருண் கார்த்திக்கு மொட்டை போட்டாச்சு, மூடி இறக்கியாச்சு.
ம்.
எப்படி இருக்கிறான்? முடி இறக்கணும்னு ஆளே வேற மாதிரி இருக்கிறானே அருணே.
இங்கே வரப்பா.
பண்றணும் பீலா விடணும் அது முக்கியம் இல்ல. நம்ம எது பண்ணாலும் இந்த உலகம் நம்மள உடனே உத்து பார்க்கணும். நாதாரித்தனம் பண்ணாலும் நாசுக்கா பண்ணணும்டா. ஆனா நம்ம பண்றது நாலு பேருக்கு புரியப்படாது, தெரியப்படாது.
இதுதான் நிஜம், இதுதான் உலகினிலே என்னை யார் வெல்லுவார், என்னை யார் வெல்லுவார்?
மொட்டை மாஸ் மொட்டை.